கலைச்சொல் பேரகராதி குறுந்தகட்டிற்கான ஓர் அறிமுகம். அனைத்து துறைகளிலும் தமிழ்மொழி வாயிலாக உயர்கல்வி அளிக்க வேண்டுமானால் அதற்கு தமிழில் பாடநூல்கள் வேண்டும். பாடநூல்களை உருவாக்க அனைத்து துறைகளுக்கும் கலைச்சொற்கள் உருவாக்குதல் இன்றியமையாத தேவையாகும். கலைச்சொல்லாக்க பணிகள் தமிழில் சென்ற நூற்றாண்டே தொடங்கப்பட்டாலும் அனைத்து துறைகளும் அடங்கிய கலைச்சொல் பேரகராதி வரிசை ஒன்று தரப்படுத்தப்பட்டு வெளியிடப்படவில்லை. இந்த குறையை போக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழக அரசு கலைச்சொல்லாக்க குழு ஒன்றை கிபி 2000 ஆண்டில் நிறுவியது. அக்குழுவின் வழிகாட்டுதலின்படி ஒவ்வொரு துறையிலும் கலைச்சொற்களை முறையாக சேகரித்து தொகுத்து தரும் பணி தமிழகத்தின் 14 பல்கலைக்கழகங்களுக்கும் வழங்கப்பட்டது. இப்பல்கலைக்கழகங்கள் திரட்டி தந்த கலைச்சொற்களை சீராய்வு செய்து பதிப்பித்து 14 தொகுதிகளாய் Tamil இணைய பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ளது. கணிப்பொறிகளின் பயன்பாடு மிக வேகமாக விரிந்து பரவி வரும் இந்நாள்களில் அதன் மூலம் எளிதாகவும் விரைவாகவும் கலைச்சொற்களை தேடி கண்டுபிடித்து பயன்படுத்த ஏதுவாக 14 கலைச்சொல் தொகுதிகள் வெளியிடப்பட்டன. அந்த கலைச்சொல் தொகுதிகளில் உள்ள சொற்களை தேடும் வசதியோடு அவை குறுந்தகட்டில் இப்பொழுது தரப்பட்டுள்ளன. இக்குறுந்தகட்டை விண்டோஸ், லினக்ஸ் மற்றும் மாக்கிண்டோஸ் இயங்குதளங்களில் பயன்படுத்தலாம். இதில் அறிமுகம், பட்டியல், தேடுதல் ஆகிய 3 பிரிவுகள் உள்ளன. அறிமுக பகுதியில் தொகுதி வாரியாக அணிந்துரை, முன்னுரை, பொதுப்பதிப்புரை, தொகுதி பதிப்புரை, கலைச்சொல்லாக்க பணியில் ஈடுபட்ட வல்லுநர் குழுக்களின் பட்டியல் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. இப்பகுதியில் நுழைந்து இவற்றை பார்க்கலாம், படிக்கலாம். கலைச்சொல்லாக்க வரலாற்றின் பின்னணியை தெரிந்து கொள்ள இப்பகுதி பெரிதும் பயன்படும். அடுத்ததாக பட்டியல் பகுதியில் துறை வாரியாக ஆங்கில அகர வரிசையில் கலைச்சொல் பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதில் எடுத்துக்காட்டாக கணக்கியல் போன்ற துறையை தேர்ந்தெடுத்தால் ஏ முதல் இசட் வரையான எழுத்து வரிசை தோன்றும். இதில் நமக்கு தேவையான எழுத்தை தேர்வு செய்தால் அவ்வெழுத்தில் தொடங்கும் எல்லா கலைச்சொற்களும் காண கிடைக்கும். இச்சொல் பட்டியலை மேலும் கீழும் நகர்த்தி தேவையான சொற்களை காணலாம்.
மூன்றாவதாக உள்ள தேடுதல் பகுதியில் ஒரு குறிப்பிட்ட துறையிலிருந்தோ அல்லது மொத்த சொல் தொகுதியிலிருந்தோ ஒரு ஆங்கில கலைச்சொல்லுக்கான Tamil சொல்லையோ அல்லது Tamil சொல்லுக்கான ஆங்கில சொல்லையோ தேடி கண்டறியலாம். தேடுதல் பகுதியில் முதலில் துறையை தேர்ந்தெடுக்கும் பெட்டியில் உள்ள அம்புக்குறியை சொடுக்கினால் துறைகளின் பட்டியல் தோன்றும். அவற்றில் தேவையான ஒரு துறையையோ அல்லது அனைத்து துறைகளையுமோ தேர்வு செய்து கொள்ளலாம். அதற்கடுத்து சொல் தேடல் பெட்டியில் தேவையான சொல்லை தட்டச்சு செய்ய வேண்டும். அச்சொல் தனிச்சொல் என்றால் முழு தேடல் ஃபுல் சர்ச் என்ற பகுதியை தேர்ந்தெடுக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக புக் என்ற சொல்லுக்குரிய Tamil கலைச்சொல்லை முழு தேடல் பகுதி மூலம் தேடலாம். ஆனால் புக் என்ற சொல்லை ஒரு பகுதியாக கொண்ட பல கலைச்சொற்கள் உண்டு. எடுத்துக்காட்டாக book adjustment, book balance, text book committee, adjustment book value என்ற சொற்களை கூறலாம். முழு தேடல் பகுதியில் புக் அட்ஜஸ்ட்மெண்ட் என்று தேடினால் மட்டுமே அதற்குரிய Tamil சொல் கிடைக்கும். எனவே முழு தேடல் பகுதியில் தேட ஒரு ஆங்கில கலைச்சொல் முழுமையாக தெரிந்திருக்க வேண்டும். ஆனால் பல நேரங்களில் ஒரு கலைச்சொல் கூட்டுச் சொல்லாக அமையும் போது அதன் முழு வடிவம் சரியாக தெரியாது. ஒரு பகுதி மட்டும்தான் தெரியும் என்றால் அது தொடர்புடைய கலைச்சொற்களை தேட பகுதி தேடல் பார்ஷியல் சர்ச் என்ற பகுதியை தேர்வு செய்ய வேண்டும். அப்படி தேர்வு செய்து தேடும் சொல்லின் பகுதி தொடங்கும் சொல்லா, நடுச்சொல்லா அல்லது முடியும் சொல்லா என்பதையும் தேர்வு செய்ய வேண்டும். எடுத்துக்காட்டாக புக் என்ற முழு சொல்லை தேட புக் என்ற சொல்லை தேடும் பெட்டியில் தட்டச்சு செய்யுங்கள். முழு தேடல் ஃபுல் சர்ச் என்ற பகுதியை தேர்வு செய்யுங்கள். தேடு பொத்தானை சொடுக்குங்கள். புக் புத்தகம், ஏடு, சுவடி, நூல். புக் ஆசியப்பட்டு என்ற சொற்கள் கிடைக்கும். புக் என்ற சொல்லில் தொடங்கும் ஒரு கூட்டுச் சொல்லை தேட புக் என்ற சொல்லை தேடும் பெட்டியில் தட்டச்சு செய்யுங்கள். பார்ஷியல் சர்ச் பகுதி தேடல் என்ற பகுதியை தேர்வு செய்யுங்கள். தொடங்கும் சொல் என்ற பகுதியை தேர்வு செய்யுங்கள். தேடு பொத்தானை சொடுக்குங்கள். புக் அட்ஜஸ்ட்மெண்ட் கணக்கில் சரிக்கட்டல், புக் பேலன்ஸ் ஏட்டிருப்பு என்ற சொற்கள் திரையில் தோன்றும். புக் என்ற சொல் நடுவில் அமைந்த கூட்டுச் சொல்லை தேட புக் என்ற சொல்லை தேடும் பெட்டியில் தட்டச்சு செய்யுங்கள். பார்ஷியல் சர்ச் பகுதி தேடல் என்ற பகுதியை தேர்வு செய்யுங்கள். நடுச்சொல் என்ற பகுதியை தேர்வு செய்யுங்கள். தேடு பொத்தானை சொடுக்குங்கள். டெக்ஸ்ட் புக் கமிட்டி பாடநூல் குழு, அட்ஜஸ்ட்மெண்ட் புக் வேல்யூ சரிக்கட்டப்பட்ட புத்தக மதிப்பு என்ற சொற்கள் திரையில் தோன்றும். புக் என்ற சொல்லில் முடியும் கூட்டுச் சொல்லை தேட புக் என்ற சொல்லை தேடும் பெட்டியில் தட்டச்சு செய்யுங்கள். பார்ஷியல் சர்ச் பகுதி தேடல் என்ற பகுதியை தேர்வு செய்யுங்கள். முடியும் என்ற பகுதியை தேர்வு செய்யுங்கள். தேடு பொத்தானை சொடுக்குங்கள். லாக்புக் பயண குறிப்பேடு பதிவேடு, கேஷ்புக் பண ஏடு என்ற சொற்கள் திரையில் தோன்றும். தமிழுக்கு ஈடான ஆங்கில கலைச்சொற்களை தேட தேடுதல் பெட்டியின் கீழ் உள்ள Tamil என்ற சொல்லை சொடுக்குங்கள். Tamil விசைப்பலகை திரையில் தோன்றும். விசைப்பலகையில் உள்ள எழுத்துக்களை சொடுக்கி தேடுதல் பெட்டியில் சொற்களை இடலாம். ஆ முதல் அக் வரையிலான உயிர் எழுத்துக்களையும் க முதல் ந வரையிலான உயிர்மெய் எழுத்துக்களையும் நேரடியாக உள்ளீடு செய்யலாம். இக் போன்ற மெய்யெழுத்துக்களை உள்ளீடு செய்ய காவை முதலில் சொடுக்கிவிட்டு பின்னர் புள்ளியை சொடுக்க வேண்டும். இக் ஈக்குவல் டு கா பிளஸ் புள்ளி, கா ஈக்குவல் டு கா பிளஸ் ஆ, கி ஈக்குவல் டு கா பிளஸ் இ, கி ஈக்குவல் டு கா பிளஸ் இ. இம்முறையில் தேடுதல் பெட்டியில் Tamil சொல்லை உள்ளீடு செய்யுங்கள். முழு சொல்லா பகுதி சொல்லா என்பதை பொறுத்து உரிய பகுதிகளை முன்னர் கூறிய முறையிலேயே தேர்ந்தெடுங்கள். Tamil சொல்லுக்கான ஆங்கில கலைச்சொற்கள் திரையில் தோன்றும். கலைச்சொற்களை தேடினால் வரிசை எண், தொகுதி எண், துறை, ஆங்கில சொல், Tamil சொல் என்ற வரிசையில் சொல் அட்டவணை தோன்றும். இப்பணியின் பயனாய் விளைந்த கலைச்சொற்களை பயன்படுத்தி நூல்களையும் ஆய்வேடுகளையும் விரிவுரைகளையும் உருவாக்கி அறிவியல் Tamil துறைகளுக்கு செழுமை சேர்க்குமாறு அனைவரையும் வேண்டிக் கொள்கிறோம். வணக்கம்.